வாங்க அன்பு துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலனைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். குறிப்பாக நமக்கு Oct-29 வரைக்கான ராசி பலனை இங்கு பார்க்க போகிறோம். காலபுருஷ சக்கரத்தில் ஏழாவது ராசியான துலாம் ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு எப்பொழுதுமே மகாலட்சுமியின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரன் ராசியின் அதிபதியாக காணப்படுகிறார். இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை சித்திரை மூன்று நான்கு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், பஞ்சமி ஸ்தானத்தில் சனி, வக்கிரமாக ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் என வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்க வேளையில இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான வார பலன்கள், மாத பலன்களை நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம இப்போ வந்து பொது பலன்கள் பார்க்கலாம். பொது பலன்களை பார்த்துட்டு பரிகாரம், நட்சத்திர பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம முழுசா பார்க்கலாம். பொது பலன்களை பொறுத்தவரை இந்த வாரம் எதையும் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கிற திறமை, தைரியம் எல்லாமே உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாம இந்த சாதிக்கிறதுக்கான கால சூழ்நிலையை உங்களுக்கான கிரக மாற்றங்கள் உருவாக்கும். அதனால இந்த கால நேரத்துல நீங்க வந்து ஒரு சாதனை வீரரா இருக்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான புதிய சாதனைகள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா நினைத்த காரியத்தை நினைத்தபடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல முடிப்பீங்க. அதனால நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நிறைவேறதுக்கான காலம், நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க என்ன பண்ணீங்கன்னா புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம உங்க நினைச்ச காரியங்களை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா அதுல வந்து பாத்தீங்கன்னா வெற்றியும் லாபமும் உங்களுக்கு கிடைக்க போது இந்த கால நேரத்துல. அது மட்டும் இல்லாம புதிய நபர்களோட அறிமுகம், புதிய புதிய நண்பர்கள், புதிய நபர்களோட அறிமுகம் உங்களுக்கு இந்த கால நேரத்துல கிடைக்கும். அவர்களோட அறிமுகம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம அவர்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான நன்மைகள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவும் நன்மை தரும் விதமாகவும் அமையப்போகுது அப்படிங்கிறது இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அதனால உங்களுக்கு வர சிறப்பான கால நேரத்தை சிறப்பாக உபயோகிச்சுக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில மேலும் மேலும் வெற்றிகளை கொண்டு வரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்றங்களையும் கொண்டு வருங்கிறது இன்னொரு சிறப்பா இருக்கு. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பங்கள் நீங்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நன்மையாகவும் நல்லதாகவும் நன்மை தரும் விதமாக அமையிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க போது நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் ஒரு தெளிவான மனநிலையோடு இருப்பீங்க. இப்படி தெளிவான மனநிலையோடு நீங்கள் இருக்கிறதுனால தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. அதனால வந்து உங்கள் வாழ்க்கையில நன்மைகளும் ஏற்றங்களும் இதை சார்ந்து, அதாவது தெளிவான முடிவை சார்ந்து உங்களுக்கு ஏற்றங்களும் லாபங்களும் வாழ்க்கையில நிறையவே கிடைக்க போகுது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரவு அதிகமாக இருந்தாலும் நீங்கள் ஆடம்பர செலவுகளை குறைக்க வேண்டும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் குறைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ஏற்றங்கள் இருக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றங்கள், அதே போல் தொழில் சுமாராக இருந்திருக்கலாம். ஆனால் இதற்கு மேலே வர காலங்களில் இது எல்லாம் மாறப்போகுது. மாறப்போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகம் இருக்க போது, உங்கள் தொழிலில் வேகம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாக்கிகளை வந்து பார்த்தீங்கன்னா வசூல் செய்வீங்க. ஒன்று பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எந்த வகையில் இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் தொழில் வியாபாரம் நல்லா இருக்கிற நேரத்தில் வியா வேலைக்கு போகிறவங்க, அதாவது உத்தியோகத்தில் போகிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளும் நல்லதும் கிடைக்கிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரி உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால உங்களோட சிறப்பான வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. அந்த சிறப்பான வேலைகளோட வெளிப்பாடாக உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா உதவிகள் நிறைய கிடைக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்க நண்பர்களோ அதே போல் கூட வேலை பார்க்குறவங்களோ உங்களுக்கு எந்த உதவியும் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆனால் இதற்கு மேலே உங்களுக்கு உதவிகள் நிறையா செய்வாங்க. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளை திட்டமிட்டு செய்வீங்க. திட்டமிட்டு செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வேலைகளையும் இந்த கால நேரத்தில் எளிதில் செஞ்சு முடிப்பீங்க அப்படிங்கிறது இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக காணப்படுது. குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் அவ்வப்போது உண்டாகி அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கிட்டு இருக்கும். இது மாதிரி பிரச்சனைகளை வந்து நீங்கள் இந்த கால நேரத்தில் தவிர்க்க முடியாது. அந்த சிறு பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து போயிட்டு தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உறவினர் மூலியம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க வேண்டிய காரியங்கள் காரணங்கள் எல்லாமே ஒரு தடைகள் தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாரத்தோட தொடக்கத்தில் இந்த தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் வாரத்தோட முடிவில் அது உங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதே போல் நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சூழ்நிலையும் தவிர்க்க முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதோட வேகத்தையும் தாக்கத்தையும் நீங்கள் குறைக்க முடியும். நீங்கள் விட்டு கொடுத்து போகிறப்போ இந்த பார்த்தீங்கன்னா மன வருத்தம் இருக்கு இல்லையா, அந்த மன வருத்தத்தோட வேகத்தையும் தாக்கத்தையும் கண்டிப்பாக குறைக்க முடியும். ஆனால் அதை கண்டிப்பாக தவிர்க்க முடியாது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் அதற்கும் வந்து முன்னெச்சரிக்கையாகவும் வந்து இருந்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ப வேலைகளை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுக்கிறப்ப அந்த வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியுங்கிற எண்ணமும் வரும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை சிறப்பாக முடிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்ய நினைக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த கால நேரத்தில் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைவேறது மட்டும் இல்லாமல் அந்த காரிய காரணங்களை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்வீங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்குது. அரசியல் துறையில இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு முறைக்கு இரண்டு முறை தீர விசாரிங்க, விசாரிச்சு செய்யுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலை நேரத்தில் நீங்கள் எதற்கும் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லா விஷயத்திற்கான தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் தாமதங்கள் இதுவரை இருந்ததெல்லாம் நீங்க போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் பதவி உயர்வு, அதே போல் உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்க வேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே செல்வாக்கு, பேரும் புகழும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் அதிகரிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மக்களோட பிரச்சனைகளை அறிந்து செயல்படுவீங்க. இப்படி அறிந்து செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்களும் நன்மைகளும் நல்லதும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள், அதே போல் நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி கவனமாக இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் உங்கள் சோம்பலெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் கடினமாக உழைக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கிட்ட போகுது. அதனால இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களால் எந்த அளவுக்கு உழைக்க முடியுமோ அந்த அளவுக்கு உழைப்பை போடுங்க. அந்த உழைப்பு மட்டுமே உங்களை மேன்மையடைய வைக்கும் இந்த கால நேரத்தில். அதே நேரத்தில் மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களோட சிறப்பான பார்வையும் அதே போல் வந்து அவங்கள்ட்ட இருந்து உதவியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட இருக்க நண்பர்களோட உதவியும் இந்த கால நேரத்தில் கிடைக்கும். ஆனால் அந்த உதவிகள்லாம் வச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் கடின உழைப்பை போடுங்க. அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் சிறப்பான ஏற்றங்களும் பெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இப்படி பொது பலன்கள் இருக்க வேலையில் உங்களுக்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்க்கலாம். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நீங்கள் அம்மனை வணங்குறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளில் தீபம் ஏற்றி அம்மனை வழிபடுங்க. அம்மனை வழிபடுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே தீரும். அது மட்டும் இல்லாமல் அம்மனின் அருள் உங்களுக்கு முழுவதும் இருக்கிறப்ப என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கையிலையும் உங்கள் குடும்பத்திலையும் வந்து சிறு சிறு பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் நீங்கும். அதெல்லாம் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் வந்து சந்தோஷமும் அமைதியும் அதே போல் பாசமும் அன்பும் அதே மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில ஏற்றமும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா குறிப்பாக அம்மனை வந்து ஞாயிற்றுக்கிழமைகளை தீபம் ஏற்றி வணங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்கும் வந்து பல்வேறு வகையான ஏற்றங்களையும் நன்மைகளையும் கொடுக்கும். இதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலனை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்படி உங்களுக்கான பரிகாரங்களை பார்த்த நிலையில நம்ம உங்களுக்கான நட்சத்திர பலன்களை இங்கு பார்க்கலாம். நம்ம முதலாவதா பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம சுப காரிய காரணங்கள் அதிகமா நடக்கும். இப்படி சுப காரியங்கள் காரணங்களால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் அதிகரிக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அது சுப செலவுகளாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த செலவுகளுக்கு ஏற்ற வரவும் உங்களுக்கு இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கும். அதனால நீங்க வந்து எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய தேவையோ அவசியமோ இந்த கால நேரத்துல பெருசா இல்லை. இதுல முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா சிறு சிறு சண்டைகள், பிரச்சனைகள் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவி இருவருக்கும் இடையே இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல ஒன்று கண்டிப்பா நடக்கும். இதுல இருந்து நீங்க தவிர்க்கணும்னா கண்டிப்பா முற்றிலும் தவிர்க்க முடியாது. ஆனா இந்த சிறு சண்டைகள் இதோட பிரச்சனைகளின் வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கணும்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நீங்க கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்தவங்க கெட்டு போக மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்க இந்த கால நேரத்துல எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்க குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சியும் மேலும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாவே இருக்கு. உறவினர்கள், அதாவது உங்க உறவினர் நண்பர்களோட ஆதரவு உங்களுக்கு இந்த கால நேரத்துல ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ஏதாவது பிரச்சனைகள் வந்தா கூட நீங்களே கூப்பிடாம அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வருவாங்க. இப்படி உங்களை தேடி வர்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் என்னப்பா பார்த்துக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இல்லை நம்ம உறவினர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை பேர் சப்போர்ட் இருக்கப்போ உங்க எதிரிகள் கூட உங்களை தொடர்றதுக்கு தயங்குவாங்க. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றங்களும் நன்மைகளும் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து சுவாதி. இந்த சுவாத்தியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட சுப காரியங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடி வரும். கைகூடி வர்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவும் நல்லா நன்மை தரும் விதமாகவும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்திலையும் சரி உங்களுக்கும் சரி மகிழ்ச்சி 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 அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொலை தூரத்திலிருந்து நிறைய வரும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில இந்த காலம் வந்து பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொலை தூரத்திலிருந்து வர நல்ல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்கள் மனதுக்கும் அதே போல உங்கள் வாழ்க்கைக்கும் முன்னேற்றம் தரும் விதமாகவும் அமைதி தரும் விதமாகவும் மகிழ்ச்சி தரும் விதமாகவும் இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். பொருளாதார நிலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால இதுவரை வாங்கிய கடன்கள் ஏதாவது இருந்தாலும் அந்த கடன்களை எல்லாத்தையுமே நீங்கள் அடைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சேமிப்புக்கு என்னென்ன வழி அப்படின்னு தேடுவீங்க. சேமிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பொண்ணா பொருளா மனையா வீடா இல்லை மற்ற விஷயங்களை நீங்கள் இந்த கால நேரத்தில் சேமிப்பை பண்ண முடியும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பண வரத்து பொருள் வரத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வந்து ஒரு வகையில் அதை சேமிப்பாக மாற்றுங்க. அசையும் சொத்தா அசையா சொத்தா மாற்றி வைங்க. அது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்ட காலங்களில் சிறப்பாக உதவும் அப்படிங்கிறத இந்த விஷ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்துக்கான பலன்களாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் எல்லா வகையான நன்மைகளும் ஏற்றங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனின் அருளால் கிடைக்க போகுது. அதனால் அம்மனை கண்டிப்பாக வணங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருந்தோம் இல்லையா, சில தடைகள் தாமதங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கிறதுக்கான வாய்ப்புகளை அது கொடுக்க போகுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் மரியாதை கூடும். மரியாதை கூடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனின் அருளால் பெற போறீங்க. அதே போல் மாரியம்மனின் அருளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வார்த்தைக்கு இந்த கால நேரத்தில் மதிப்பு இருக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செஞ்சுருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு உதவியாக இருந்திருப்பீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் இந்த கால நேரத்தில் உயர்வாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வார்த்தைக்கு வந்து ரொம்பவே மதிப்பு அதிகமாக இருக்கும் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை. கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்மை பயக்கும் விதமாக அமையும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் வந்து கலந்தாலோசிச்சு முடிவெடுக்கிறது தான் இந்த கால நேரத்தில் உங்களுக்கும் அதே போல் உங்கள் குடும்பத்துக்கும் சிறப்பாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிள்ளைகள் நலனில் வந்து நீங்கள் இந்த கால நேரத்தில் முக்கியமாக அக்கறை காட்டுவீங்க. இப்படி பிள்ளைகள் நலனில் நீங்கள் முக்கியமாக அக்கறை காட்டுறதுனால என்ன ஆகுனா பிள்ளைகளுக்கும் உங்கள் மேலே வந்து ஒரு மதிப்பும் மரியாதையும் உருவாகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்காக தான் நம்ம அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உருவாகும். இந்த மதிப்பும் மரியாதையுமானது உங்கள் வாழ்க்கையில எண்ணற்ற ஏற்றங்களையும் நன்மைகளையும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக பெற்றுத்தரப்போகுது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் சிறு சிறு தான தர்மங்கள் பண்ணுங்க. அந்த தான தர்மங்களானது உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான நன்மைகளும் அதே போல் உங்களுக்கு கஷ்டங்கள்லேருந்து தவிர்க்கும் விதமாக அமையும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அதே போல் பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உடனுக்குடனே உண்மையாகவும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இங்கே நம்ம சொல்கிற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க. தடைகள் தாமதங்களை நீங்கள் ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கோங்க. அப்படி தடைகள் தாமதங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுத்துகிட்டு செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடைகள் தாமதத்தோட வேகமும் தாக்கமும் குறையும். இப்போ பிரச்சனை வராதுன்னு நினச்சிட்டு இருக்கப்போ வந்து திடீர்னு பிரச்சனை வந்தால் அதை சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டா அதுக்கு நம்ம வந்து எளிதில் சமாளிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அம்மனின் அருள் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்குது. ஸோ அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமைகளை, குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளை விளக்கேற்றி வணங்க. அது உங்கள் வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்க தடைகள் தாமதத்தையும் வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இத்தோட நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.